Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
Actress வரலட்சுமிக்கும் Nikolai சச்தேவுக்கும் எப்போதாங்க கல்யாணம் நடக்கும்? இவங்களுடைய மேரேஜோட பிக்சர்ஸ் எல்லாமே சோஷியல் மீடியால தேடிக்கிட்டே இருக்கும். ஆனா அதுதான் கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி தான் நிறைய பீப்புள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. வரலட்சுமி அண்ட் nicholai Sachdev காதலிச்சு திருமணம் பண்ண இருக்க நிலையில இவங்களுடைய ப்ரீ வெட்டிங் இவெண்ட் எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. நிறைய செலிபிரிட்டிஸ் வந்து கூப்பிட்டுருந்தாங்க. பாலிட்டிஷியன்ஸ் அத்தனை பேருமே வந்து இந்த லீலா பேலஸ்ல நடந்த ரிசப்ஷன்ல எல்லாருமே கலந்துக்கிட்டு சந்தோஷமா கப்பலை வாழ்த்திருந்தாங்க இல்லையா? ஆனா அதுக்கப்புறமா இவங்களோட கல்யாணம் மறுநாளே நடக்கும் அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியால சொல்லிட்டு இருந்த நிலையில இப்போ வரைக்குமே அவங்களோட கல்யாணம் நடக்கலையா. இவங்களுடைய கல்யாணம் பாத்தீங்கன்னா ஜூலை 10th அன்னைக்கு தான் வர வெட்னஸ்டே நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லப்படுது. ஆல்ரெடி இவங்களோட கல்யாணத்துக்கு முன்னாடி மெஹந்தி, ஹல்தி, சங்கீத், அதுக்கப்புறமா ரிசப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்தையுமே ரொம்பவே சூப்பர்பா கண்டக்ட் பண்ணிருந்திருக்காங்க. ஆனா இவங்களோட கல்யாணத்தை மட்டும் thailand ல வச்சிருக்காங்க அப்படின்னும் அதுதான் ஜூலை 10th அன்னைக்கு நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. வரலட்சுமி கல்யாணம் பண்ண இருக்க நிக்கோலாய் சச்தேவுடைய நிறைய சொந்தங்கள் வந்து thailand ல தான் ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்களாம். அதனாலதான் அந்த பிளேஸ்ல இவங்களுடைய கல்யாணம் நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நிறைய மக்கள் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க இது ஒரு டெஸ்டினேஷன் வெட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுதான் கிடையாது. வரலட்சுமி அண்ட் nicholai Sachdev வந்து ரொம்பவே ப்ரீ பிளான்டோட ஆல்ரெடி இவங்க thailand க்கு ஒரு வெக்கேஷன் மாதிரி போயிருந்தாங்க இல்லையா? அந்த சமயத்துல அவங்க வெக்கேஷனை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு போலங்க, அதே பிளேஸ்ல தான் இவங்களோட கல்யாணம் நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே எல்லா பிளான்ஸுமே ரெடி பண்ணிட்டாங்களாம். நிக்கோலாயோட எல்லா சொந்தக்காரங்களுமே அதே பிளேஸ்ல தான் இருக்காங்க அப்படின்னும் அந்த பிளேஸ்ல நடக்க இருக்க இவங்களோட கல்யாணத்துல தான் பாலிவுட் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்ப வரைக்குமே நடந்த ஈவெண்ட்ஸ் எல்லாமே வச்சு பார்க்கும்போதே பல கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரியுது. ஏன்னா பிரம்மாண்டமா இருந்துச்சு ஒவ்வொரு அரேஞ்ச்மெண்ட்ஸும். அப்படி இருக்கும் பட்சத்துல thailand ல நடக்க போற அவங்களுடைய கல்யாணத்தை எப்படியெல்லாம் நடத்துவாங்க அப்படின்றத பொறுமையா பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும். ஜூலை 10th அன்னைக்கு தான் கல்யாணம் நடக்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இவங்களுக்கு முன்னாடியே இந்தியா கிளிட்ஸ் சார்பா ஹாப்பி மேரிட் லைஃப் அப்படின்னு அட்வான்ஸா விஷ் பண்ணிக்கிறோம். இதே மாதிரி உங்களுடைய விஷயத்தை கமெண்ட் மூலியமா ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு இந்தியா கிளிட்ஸோட இணைஞ்சிருங்க.
ரீசெண்டாக உங்களோட லவ் ஸ்டோரி வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆச்சு. ஆளாளுக்கு ஒரு ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் இதுதான் நீங்கள் சொன்ன மாதிரி ஆக்டர் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும், நிறைய கமெண்ட்ஸ் வேறு பாஸ் பண்ணாங்க. நீங்கள் கூட ட்வீட்லலாம் சிலது போட்டிருந்தீங்க.
ஸோ பேசிக்லி நிக்கும் நானும் வந்து 14 வருஷத்துக்கு முன்னாடி மீட் பண்ணோம். பட் அந்த டைமில் வந்து we didn't get together because he had a marriage, he had a child, and we didn't cross any lines and we did not get together because அந்த டைமில் வந்து சரியில்லை. But we met 14 years ago.
மீட் பண்ணிட்டு 14 இயர்ஸ் தாண்டிச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் மீட்டே பண்ணல இது வரைக்கும். மீட்டே பண்ணதில்ல. அவரும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு, செப்பரேட் ஆகிட்டு அவர் வேறு வாழ்க்கை வாழ்ந்துட்டார், நான் வேறு வாழ்க்கை வாழ்ந்துருந்தேன். சமீபத்த காலத்தில் வந்து ஒரு ஃபியூ மந்த்ஸ் பேக் வந்து வி மெட். ஒரு யதார்த்தமாக வந்து மீட் பண்ண ஒரு விஷயம் வந்து மீட் பண்ணும்போது அந்த டைமே போகாத மாதிரி ஒரு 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 ஃபீலிங் இருந்துச்சு.
ஓகே,
அண்ட் ஆர்கானிக்காக வந்து it just all happen and இங்கே வரைக்கும் வந்துருச்சு, அவ்வளோதான்.
உங்ககிட்ட கொஞ்சம் மாற்றி கேட்குறேன், ஏன்னா அதே திருப்பி கேட்கக்கூடாதுல்ல. இப்படி செலக்ட் பண்ணுவாங்கிறது வேணாம். ஒரு படங்களை ரிஜெக்ட் பண்ணுவீங்கல்ல, எந்த பேஸில் ரிஜெக்ட் பண்ணுவீங்க? எந்த படம்னு சொல்ல வேணாம், பட் நீங்கள் எந்த மாதிரி இருந்தால் படம் நம்ம வேணாம், இது நம்ம பண்ண வேணாம்னு முடிவெடுப்பீங்க?
நம்மளுக்கு ஒரு ரெப்புடேஷன் இருந்தா
அதாவது நார்மலாக வந்து ஹீரோயின்ஸ் வந்து சாஃப்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு போல்டான கேரக்டர் வந்து சேலஞ்சிங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து சாஃப்டாக கொடுத்தா தான் சேலஞ்சிங். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் அது இருக்கும்னு நம்பலாம்.
இட்ஸ் ஆக்சுவலாக இதில் வந்து அது கேரக்டரை வந்து ஒரு கோபமான கேரக்டர் கிடையாது. She's just a simple girl who's got a daughter. அவங்க ஒரு சிங்கிள் மதர், அவங்க வளர்க்குறாங்க. பட் அவங்க குழந்தைய எடுத்துகிட்டு போனால் ஒரு அம்மா எப்படி ரியாக்ட் பண்ணுவாங்க, அந்த கோவம் தான் வந்து இந்த கேரக்டரில் நீங்கள் பார்ப்பீங்க. It's not that ஜென்ரலாகவே ஒரு ஆங்கிரி யங் உமனாக கேரக்டர் கிடையாது. She's just a very soft character. அவங்க வந்து வேலை தேடுறாங்க, அவங்க குழந்தைய பார்த்துக்கிறாங்க. ஒரு சிங்கிள் மதரோட ஸ்ட்ரகிள்ஸில் போகிற ஒரு கேரக்டரில் வந்து பேரலாக ஒரு சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் நடந்துட்டு இருக்கும்.
ஓகே,
ஸோ அந்த மாதிரி தான் அந்த கதை போகும். It's not ரொம்ப ஓவராகவும் இமோஷனலாக படம் கிடையாது. It's like டக்குன்னு படம் ஆரம்பிச்சோடனே வந்து நீங்கள் கதைக்குள்ள போயிடுவீங்க.
தெரியும். பட் இந்த வாட்டி ஃபைட் இல்லை அப்போ
இருக்கு, பட் ஃபைட்டு வைக்கிறதுக்காக ஃபைட் இல்லை. It's more of ஒரு சுச்சுவேஷனில் நடக்கிற ஒரு ஃபைட் தான் அது.
சுச்சுவேஷனில்.
யதார்த்தமாக நடக்கிற ஒரு ஃபைட் தான் அது. வந்து ஃபைட் வைக்கிறதுக்காக வந்து வைக்கல அது.
ஆனால் உங்களுக்கு வந்து நிறைய ஆக்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம், மைம் ஆக்டிங் அதெல்லாம் வந்து பார்த்துருக்கோம். நான் நேர்லேயும் பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நிறைய படங்கள்லையும் அங்கங்கே கிளிம்ஸ் பார்த்துருக்கோம். இதில் வந்து ஒரு ட்ரெய்லரில் ஒரே ஒரு கட்டில் அந்த ஐஸ் வந்து பயங்கரமாக எக்ஸ்பிரஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களோட ப்ளஸ் வந்து ஐஸ் தான். யாராவது அதை சொல்லியிருக்காங்களா? எந்த டேரக்டர் அதை ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அப்படிலாம் எனக்கு தெரியல தம்பியா. முதல் முதல் ரஞ்சித் தம்பியா தான் சொன்ன வார்த்தை இன்னும் இருக்காங்க. ஏன்னா நல்லா தான் நடிக்கிறேன், நிறைய படம் பண்ண வேண்டியதானே அப்படி தான் கேட்டான் தம்பி. அதோடைய துவக்கம் தான் தம்பியா. அதனால் தெரியல, எனக்கு தெரியல. எல்லா புகழும் குருவுக்கே. இதில் மேம் பற்றி கேட்டிங்கல்ல, மேம் நான் அடிச்சிருக்கேன் படத்தில் சமடி.
நீங்க அடிச்சிருக்கீங்க. இந்த படமா இருக்கே,
மேமெல்லாம்
என்ன ஒரு குஷி உனக்கு,
இல்ல இந்த படமா இருக்கே
இல்லை,
ஏன் அவ்வளோ சிரிச்ச மேன் எதுக்கு?
தப்பிச்சு இல்லைங்க, இந்த படமா இருக்கே தப்பிச்சிங்க, வேற படமா நீங்க அதை அடிச்சிருப்பீங்க.
ஆனால் மேமுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே பாராட்டணும். முடியை பிடிச்சி இழுத்து அது போடணும், தூக்கி போடணும்.
ஓகே,
அதெல்லாம் ஒரு வார்த்தை பேசவே இல்லை. பெரிய
நான் சந்தோஷப்படல மேம்.
ஒரு வார்த்தை அது மேம்க்கெல்லாம் பெரிய பாராட்டு நான் சொன்னேன். மேம்க்கு நடிக்கிறது ரொம்ப ஈஸி. ஏன்னா நீங்கள் கஷ்டப்படவே தேவையில்லை. நீங்கள் கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணால் தெரியும், நான் பையன் பர்ஃபார்ம் பண்ணால் தெரியும். ஏன் அப்படின்னா ரெண்டு பேரும் பிளாக் அண்ட் ஒயிட் டிவி மாதிரி இருப்போம்.
Okay.
Hola! Your dream vacation to Bali starts from rupees 22,999 only with GT Holidays.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, CSE with specialization in AI and ML and data science and cyber security.
Guvi, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.